அங்கங்கே ஷாஹின் பாகுன்னு நம்ம போட்டு உக்காந்துட்டு இருக்கோம். இவங்க கிட்ட போய் இல்லைங்க உங்களுடைய அசல் பிரச்சனை இது, இந்த தீர்வு கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு தௌபா செய்ய வேண்டியது இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்விடத்துல திரும்புவோம், மன்னிச்சு மறுபடியும் நம்ம சரியான பாதைக்கு வருவோம்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் என்னடா தப்பு பண்ணோம் தௌபா செய்யறதுக்குமா, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், நாங்கள் கரெக்டாக தானே போயிட்டுருக்குறோம், இதெல்லாம் வந்து நான் புது புதுசாக இருக்குது, எங்களுக்கு இது கேள்விப்படாததா இருக்குன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுறாங்க. வேதனையான விஷயமா இருக்குது. அதுதான் இவர் சொல்றார் அல்லாமா இக்பால் அந்த சிக்குவாலே அந்த பாட்டில் வரும், கி முஹம்மத் சே வஃபா தூனே தோ ஹம் தேரே ஹேன், ஏ ஜஹான் சீஸ் ஹை கியா லோஹ கலம் தேரே. நீ முஹம்மதை மட்டும் நம்பி அவருக்கு வந்து விசுவாசமா நீ நடந்தேன்னா இந்த உலகம் என்னடா எழுதுகோலே உன் கையில கொடுக்குறேங்கிற, விதியை எழுதுற எழுதுகோலு உன் கையில கொடுக்குற, நீ விரும்புறதை செய்ய அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அதாவது நமக்கு அவ்வளவு அல்லாஹ் நமக்கு வந்து இது கொடுப்பான். ஆனா நாம் என்ன பண்ணோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த